வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் உள்ள 388 ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் முன்பாக பா.ம.க சார்பில் மக்கள் திரள் போராட்டம் நடைபெற்றது. சென்னையில் உள்ள 10 வட்டாட்சியர் அலுவலகங்கள் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு அளிக்கப்பட்டது.
வன்னியர்களுக்கு 20 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு கோரி சேலம் மாவட்டம் கொல்லம்பட்டியில் உள்ள சேலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டக் குழு தலைவரும் பா.ம.க தலைவருமான GK Mani தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக சேலம் உருக்காலை சாலையிலிருந்து நடைபெற்ற ஊர்வலத்தில் சிலம்பாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. மாவட்ட தலைவர் ஆறுமுகம், துணை அமைப்புச் செயலாளர் சரவணன், வன்னியர் சங்க துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் உள்ளிட்ட ஏராளமானோர் ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தனி இடஒதுக்கீடு கோரி முழக்கமிட்டனர்.
வழங்கிடு வழங்கிடு 20% இடப்பங்கீடு வழங்கிடு. அனைத்து சமுதாய மக்களுக்கும் இடஒதுக்கீட்டை வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு வழங்கிடு வழங்கிடு, இடப்பங்கீடு வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு.
அப்போது பேசிய GK Mani, Vanniyar சமுதாயம் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுவதை ஏற்க முடியாது என்றார். இந்த போராட்டம் அரசுக்கோ அரசியல் கட்சிகளுக்கோ எதிரானது அல்ல, உரிமைக்கானது என்ற அவர், இரண்டாம் தலைமுறையினரின் தொடர் போராட்டம் இடஒதுக்கீடு கிடைக்கும் வரை அறவழியில் தொடர்ந்து நடைபெறும் என்றார்.
தமிழ்நாட்டின் பெரும்பான்மை மக்களாக இருக்கிற வன்னியர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் உரிய இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை. அதற்கு எடுத்துக்காட்டு மிக பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல், எம்பிசி பட்டியலில் வன்னியர்களுக்கு கிடைச்சிருக்கிற பங்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிலை 1 குரூப் 1ல் 2% 3% தான் கிடைச்சிருக்கு. நிலை 2 குரூப் 2ன்னு சொல்கிறாங்களே அதில் 4% 5க்கு மேலே இல்லை. நான்காம் நிலை பதவி குரூப் டி அதில் தான் 7% 8% கிடைச்சிருக்குது. இது எவ்வளோ பெரிய சமூக அநீதி. இதைத்தான் மருத்துவரையா கேட்கிறார், நாங்களும் கேட்கிறோம்.
Chennai யில் மயிலாப்பூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக மாவட்ட செயலாளர் சிவக்குமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் நடுவண் அமைச்சர் AK மூர்த்தி, மாநில துணை பொதுச் செயலாளர் முஸ்தபா, மாவட்ட தலைவர் மு. ஷேக், வன்னியர் சங்க துணைத் தலைவர் சிவா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்று ஆர்ப்பாட்டம் நடத்தி முழக்கமிட்டனர். பின்னர் பேசிய AK மூர்த்தி, இது அனைத்து சமுதாயத்திற்குமான போராட்டம் என்றும் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு தொடர்பாக புத்தாண்டில் முதலமைச்சர் நல்ல செய்தியை அறிவிப்பார் என்று நம்புவதாகவும் கூறினார்.
வன்னியர்களுக்கு தனியாக 20% இடஒதுக்கீட்டை வழங்கிவிடு, வழங்கிவிடு. எல்லா சமுதாய மக்களுக்கும் அவர்களுக்கு ஏற்ப இடஒதுக்கீடு வேண்டும்.
அனைத்து சமுதாய மக்கள் அழைத்து இடஒதுக்க வேண்டும், வன்னியருக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பு இடஒதுக்க வேண்டும், அதேபோல் பிற சமுதாயத்துக்கும் வேலைவாய்ப்புகள் இடஒதுக்க வேண்டும் என்று அங்கே தீர்மானம் போட்டோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த போராட்டம் நடக்கிறது. 40 ஆண்டு காலமாக அந்த போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். நான் தமிழக முதல்வர் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டு இன்னும் 24 மணி நேரம் இருக்குது, கண்டிப்பாக அறிவிப்பார் நம்பிக்கை இருக்கிறது.
அமைந்தகரை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் சே. முத்துராமன் தலைமை தாங்கினார். இதில் Chennai மாவட்ட அமைப்புச் செயலாளர் மு. ஜெயராமன், மாவட்ட தலைவர் ஹரிஹரன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்று வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கோரி முழக்கமிட்டனர். பின்னர் வட்டாட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். தண்டையார்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக மாநில துணை பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் வண்ணை சத்யா, மாவட்ட தலைவர் ஜெகா, பொருளாளர் மீனவ சாந்தி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்றனர். பின்னர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு அளித்தனர்.
வன்னியருக்கு வன்னியருக்கு ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை.
இடஒதுக்கீடு அனைத்து சமுதாய மக்களுக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அவரவர்களுக்கு வேண்டிய இடஒதுக்கீட்டை வழங்கிட வேண்டும் என்று மருத்துவ ஐயா அவர்களின் நீண்ட நாள் கோரிக்கை. அதில் ஒரு கட்டமாக இன்று வன்னியர்களுக்கு தனியாக 20% இடஒதுக்கீடை இந்த ஆண்டே கொடுக்க வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி இந்த போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
பெரம்பூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாவட்ட செயலாளர் வெங்கடேச பெருமாள் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் சுரேஷ்குமார், மாணவர் சங்க செயலாளர் ஸ்ரீராம் ஐயர் உட்பட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு முழக்கமிட்டனர். பின்னர் வட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். அயனாவரம் வட்டாட்சியர் அலுவலக வாயிலில் மாநில துணை பொதுச் செயலாளர் விஜே பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் PK Sekar, மாவட்ட தலைவர் கணினி செல்வம், மாநில துணைத் தலைவர் ஈகை தயாளன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு அளித்தனர். வேளச்சேரி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில துணை பொதுச் செயலாளர் சகாதேவன் தலைமையேற்றார். இதில் மாநில துணைத் தலைவர் சாம்பால், ஜனார்த்தனம், சிவக்குமார் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
ஆனால் எங்களுக்கு வந்து எப்படின்னா இதே மாதிரி நிறைய சிஎம்ஸ் வந்து நிறைய விஷயம் சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் அது டிலே ஆகிட்டே இருக்குது. ஸோ அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி அதுக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு 1 or 2 மந்த்ஸ்ல முடிச்சு கம்ப்ளீட். ஏன்னா இது 2-3 மந்த்ஸ் மேலே தான் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதை எடுத்து உடனே அதுக்கேற்ற மாதிரி ரிசர்வேஷன் அனௌன்ஸ் பண்ணிடணும். ஸோ இதை கேட்டு தான் கண்டினியூஸாக போராட்டம் பண்ணுறோம்.
வன்னியர்களுக்காக 20% இடஒதுக்கீட்டிற்கு ஐயா அவர்களிட்ட கட்டளையின்படி இடஒதுக்கீட்டை வாங்கினால்தான் இது அனைத்து சமுதாயங்களுக்கும் வரவேற்பாக இருக்கும்.
வன்னியருக்கான மிகவும் அத்தியாவசியமான படிப்பு மற்றும் வேலைவாய்ப்பில் கிடைக்க வேண்டிய அவங்களது உரிமையை பெற்றுக்கொள்ள மருத்துவர் அன்புமணி அண்ணன் மற்றும் மருத்துவர் ஐயா அவர்களின் வழிகாட்டுதலின்படி வட்டாட்சியர் நேரில் சந்திக்க அறவழி சென்று கொண்டிருக்கிறோம்.
புரசைவாக்கம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் RM Saravanan தலைமை வகித்தார். இதில் ஜமுனா கேசவன், பூமணி, கோசா குமார் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். எழும்பூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக மாவட்ட செயலாளர் ஏழுமலை தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேர்தல் பணிக்குழு செயலாளர் ராம கன்னியப்பன், மொசைக் ராஜ், அக்னி ஹரி உட்பட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். மாம்பலம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் லோகநாதன் தலைமை தாங்கினார். இதில் மாவட்ட தலைவர் கணேச முதலியார், பசுமை தாயகம் செயலாளர் இர அருள், இணைச் செயலாளர் சங்கர், வினோபா பூபதி, முத்துக்குமார், வெங்கடேசன், தமிழ்ச்செல்வன் உட்பட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு மனு அளித்தனர்.